வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டு முஸ்லிம் மக்களாலேயே நாடு முழுவதும் வெடி போட்டு அமர்க்களமாக வரவேற்கப்பட்டு வரும் நிலையில், திமுக மட்டும் முஸ்லிம் மக்களை எதோ தன்னந்தனி ஆளாக நின்று காப்பாற்றப் போவது போல ஆடும் கபட நாடகம் எதற்கு? யாருக்காக இந்த தேவையில்லாத வேஷம் என்று பொது மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அஜ்மீர் தர்கா ஷரீப் அறக்கட்டளை தலைவர் ஹாஜி சையத் சல்மான் ருஷ்டி. வக்பு வாரியத்தில் ஊழல் மிகவும் அதிகமாகி விட்டது. இருபதாயிரம் கோடி வருவாய்க்கு பதிலாக இருநூறு கோடி மட்டுமே கணக்கில் காட்டப்படுகிறது. மீதம் உள்ள பணம் தேவையில்லாத மற்ற கண்ட காரியங்களுக்கும் விரயம் செய்யப்படுகிறது. வக்பு வாரிய சட்ட திருத்தம் காலத்தின் கட்டாயம் என்று கூறுகிறார்.
இந்திய இசுலாமியர்களே நாடு முழுவதும் வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் இவர்கள் எந்த நாட்டு இசுலாமியர்களுக்காக போராடுகிறார்கள்? குட்டையை கிளறி அதில் மீன் பிடிக்க நினைக்கும் திமுகவின் சதி திட்டம் இனி மக்களிடையே எடுபடாது. இவர்கள் செய்யும் இது போன்ற ஒவ்வொரு தவறும் இவர்களுக்கு எதிராகவே திரும்பும் என்பதை இன்னமும் இவர்கள் ஏன் உணரவில்லை? மக்கள் எப்போதும் ஏமாளியாக இருக்க மாட்டார்கள். மத நல்லிணக்கம் கெடுவதற்கு திமுகவே காரணம் என்று மக்கள் நாடு முழுவதும் பேசிக் கொள்கிறார்கள். மற்ற நாடுகளை விட இந்தியாவில் அனைத்து மத மக்களும் மோடி ஜி ஆட்சியில் நிம்மதியாக வாழ்வதாகவே மக்கள் அனைவரும் கூறுகிறார்கள். திமுக, காங்கிரஸ் மற்றும் அவர்களது கூட்டணி கட்சிகளே மக்களிடம் குழப்பத்தை விளைவித்து ஜாதி மத மோதலை உண்டாக்குகின்றன.
இந்திய அரசியல் சட்டத்தின் கட்டமைப்பின் மீது செய்யப்பட்ட தாக்குதல் மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல். இதனை உணர்த்தும் வகையில் கருப்பு சின்னத்தை அணிந்து இன்றைய பேரவை நடவடிக்கைகளில் நாங்கள் பங்கெடுக்கிறோம்.
தமிழக மக்கள்.
சர்ச்சைக்குரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் என்பதை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.